ஹலோ ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எங்கள் சண்டே வந்து எப்படி போச்சுன்னு சொல்லி தான் வீடியோ எடுத்திருக்கேன். ஆக்சுவலி சண்டே பார்த்திங்கன்னா மளிகை சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. என்னோடய அம்மா வீட்டில் தான் இருந்தேன். காலையிலேயே பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு சுட சுட இட்லி பண்ணியிருந்தாங்க. காலையிலேயே மத்தியானத்துக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. சாப்பாடு மட்டும் மத்தியானம் சூடாக வச்சுட்டாங்க. மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் ரசம், தயிர், சாப்பாடு, அதுக்கப்புறமா வந்து மட்டன் கைமா உருண்டை தான் எப்படி பண்ணலான்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து சோனா ஸ்டோர்ஸ்னு ஒரு கடை இருக்குது. அங்கே தான் வந்து திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுதான் வந்து திங்ஸ் எல்லாமே நேற்று நீட்டாக வந்து பாக்ஸில் எல்லாமே போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா எங்கள் பால், அதுக்கப்புறம் காலையில் இது மாவு எல்லாமே இருந்துச்சு. நேற்று வந்து மாவு அரைக்கிற வேலையும் இருந்துச்சு. அதனால் மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா இது அடை மாவு, ஆப்ப மாவு, தோசை மாவு, இட்லி மாவு, அது எல்லா மாவுமே அரைச்சி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் திங்ஸ் எல்லாமே எடுத்து நீட்டாக பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாங்க மக்களே. உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் நான் என்ன காட்ட போகிறேன்னா, மட்டன் கைமா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தான் காட்ட போகிறேன். எங்கள் வீட்டில் எங்கள் ஊர் சைடு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க கைமா உருண்டை. அதனால தான் சரி அது வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெஸ்டாரண்ட்லலாம் சாப்பிட்ருக்கேன். சும்மா நார்மலாக கைமா உருண்டை சாப்பிட்டாலே வந்து ஒரு கோலா உருண்டை ஒரு பீஸே வந்து ஐம்பது ரூபா அப்படி போட்டிருந்தாங்க. ரெண்டு பீஸ் நூறுரூவா. நாங்கள் அந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிட்ருந்தோம். இங்கே பாருங்களேன், இதுக்கு வந்து தேங்காய், அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு பதினஞ்சு இருபது பச்சை மிளகா போட்டுக்கலாம். எங்கள் அம்மா கம்மியாக போட்டனால காரமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பொட்டுக்கடலை அது வேணும். மொத்தமாக இது எல்லாமே தேங்காய் இது எல்லாமே மிக்சியில் அரைச்சி கைமாவும் உள்ளே போட்டு அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இதிலே போட்டு மிக்சியில் அரைச்சி உள்ளே போட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக டேஸ்ட் பார்த்துருங்க, உப்பு காரம்லாம் இருக்கான்னு உப்பு போட்டுருங்க தேவையான அளவு. என்னென்னா தேங்காய், அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், இது எல்லாமே எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இது எல்லாமே என்ன பண்ணணும்னா நல்லா உருண்டையாக்கிடுங்க. உரு நல்லா கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக விட்டால் நல்லா இருக்காதுங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றி அதில் கொதிக்க வச்சிடணும். கடுகு அப்புறம் கருவேப்பிலை தாளித்து அந்த கைமாவை போட்டு உள்ளே ஃபுல்லாக போட்டு கொதிக்க வச்சுருங்க மக்களே. கொதிக்க வச்ச உடனேவே பார்த்திங்கன்னா அந்த கைமா ரெடி ஆயிரும். அப்புறம் ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு காலையிலேயே ரெடி ஆயிடுச்சு. அது கூட முட்டை இதெல்லாமே சேர்த்து பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்களேன், மட்டன் குழம்புமே நல்லா ரெடியாக இருக்குது. ஆனால் மட்டன் தான் நேற்று வாங்கினது நல்லாவே இல்லை. சண்டே எப்பயுமே எடுத்தாலே மட்டன் இப்போல்லாம் நல்லாவே போடுறதில்ல, ரேட்டு ஜாஸ்தி. ஆனால் வந்து மட்டன் நல்லாவே இல்லை. எனக்கு இந்த பீஸ் ரொம்ப பிடிக்கும் மட்டனில் ஈரல் பீஸு. அதுக்கப்புறம் முட்டையுமே அந்த குழம்பு கூடயே எங்கள் அம்மா வேக வச்சுருவாங்க. நீங்களும் இப்படி மட்டன் கைமா ட்ரை பண்ணி பாருங்கள்.